வணக்கம். வானமெங்கும் நட்சத்திரம் பொழியும் இந்த மாலை வேளையில் நானும் உங்களுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரமா நிற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. Thank you. So press and media இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி for coming and supporting us. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னோட டெபியூ மூவி ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்குள்ளே மறுபடியும் அடுத்த மூவியோட நான் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மூவிக்கும் பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். First of all I would like to thanks to my producer Ravi sir. நீங்கள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. And director, captain of the ship Nathan sir, Muruganandam sir, ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பாட் வந்து ரொம்ப சில்லாக வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்பாட்லேயே தான் டைலாக் எல்லாமே பண்ணுவாங்க. பிளான் பண்ணது ஒன்று, அது ஒன்று நடக்கும், அந்த மாதிரி இருந்தது. So it was a very wonderful experience. So kambi kattna kathai, இதில் வந்து நான் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். இப்போது சொல்லுவாங்கல்ல, கம்பிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பில்லர் வந்து பண்ண முடியும். அது மாதிரி இந்த மூவி வந்து என்னோட கெரியருக்கு ஒரு நல்ல பில்லராக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கு கண்டிப்பான உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. எவ்வளோ தூரம் ரீச் பண்ண முடியுதோ பீப்புளுக்கு நீங்கள் தான் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். Thank you. And இங்கே இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் நட்டி சாருக்கு முக்கியமாக thank you சொல்லணும். Mukesh Ravi, debut hero, wonderful ஆக்டருங்க. எல்லாமே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நிறைய விஷயம் அவருக்குள்ளே இருக்குது. எல்லா டேரக்டரும் யூஸ் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் அவர். And Sri Ranjini, she is very sweet girl. ஒரு கோ ஆர்டிஸ்ட்டை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து ஒரு கேர்ள் அண்ட் கேர்ள் வந்து இவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துக்குவாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அவ்வளோ ஸ்வீட்டாக. ஸோ இங்கே இருக்க எல்லா பீப்புளுமே வந்து எங்களோட டீம் ஆக்சுவலி கொஞ்சம் பேச கஷ்டம் தான், பட் அவங்க மனசு வந்து ரொம்ப ஸ்வீட் இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்வீட்டான பீப்புளுக்கு வந்து நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். எல்லோரும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் யா, கொஞ்சம் நீங்களும் உற்சாகமாக பேசினாதான் இங்கே எல்லாருக்கும் பேச்சு வரும். பாருங்க, சிரிங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. Thank you, thank you so Satish sir, இந்த விழாவுக்கான ஹீரோ சதீஷ், மியூசிக் டைரக்டர். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா he is very calm and sweet subtle person. But அவரோட ஒர்க் அப்படி இருக்காது, செம்ம சவுண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த 4 சாங்குமே வந்து சர்றவேடி மாதிரி இருந்ததா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சதா?
Thank you, thank you. So yeah, எல்லாரும் வந்து அக்டோபர் 17 வந்து கண்டிப்பாக எல்லா தியேட்டருக்கு வந்து பார்க்கணும். Thank you.
Thanks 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 madam அப்படி கும்பிடுவார், என்னென்னமோ செய்வார். அவர் வந்து சதுரங்க வேட்டையில் ஊரே ஏமாத்துற மாதிரி பண்ணுறேன்னா எப்படி? அப்போ என்னை பார்த்தோன்னே சொல்லுவாங்களே, ஒரு பிச்சைக்காரன் நான் நடின்னு. நான் அதுக்கு அடுத்த படத்தில் லூஸாக நடி, என் முன்னாடி கேட்பா, உன்னை பார்த்து கரெக்ட் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு கூப்பிடுவாங்களா? அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், சகோதரன் நட்டிகிட்ட கேட்டேன், என்னது அப்படின்னு. அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு. அவர்கிட்ட அந்த டைரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு, சரி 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 சரி, இந்த படத்தில் நான் நல்லவனா கெட்டவனா? வேலுநாயக்கர் மாதிரி கேட்டிருக்காரு, நல்லவனா கெட்டவனா? அதுக்கு அவர் தெரியலேன்றிருக்கார். அதுக்கப்புறம் ஏன் தெரியலை, நீங்கள் தானே கதை எழுதுனீங்க, நீங்கள் காசு கம்மியாக வேணால் நல்லவர், காசு கூட கேட்டீங்கன்னா கெட்டவர். சரி, நான் வந்து நல்லது கெட்டவனாகவே ரெண்டு பேரும் இருக்காரு. அவன் குழப்பி போயின்னா வரல, அவன் எங்கே போயிட்டான்னு தெரியலை. ஸோ இந்த படத்தில் என்னென்னா, இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரினுக்கு அனுப்புகிறாரு, உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க, இவருக்கு பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு 2 ஆளாக கூப்பிட்டு போகிறேன். 70,000, 1,00,000, 80,000 ஆளுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆள் காசு வாங்கிட்டே இருந்துட்டு, என்னடா இந்த ஆள் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓ இருக்கான், நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான், நிறைய பேரை கூப்பிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உன்னோட ஆசை என்னன்னு கேட்டான். நான் சொன்னேன், சார் சினிமா எடுக்கணும் சார், டைரக்ஷன் பண்ணணும் சார், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி, ஆனால் ஒன்றே ஒன்று, நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன், அதுக்கு நீ கதை பண்ணு, நான் படம் பண்ணுறேன். சொல்லுங்கள் சார். போலீஸ் என்ன செய்யும்? போலீஸ் என்ன செய்யும்? சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 பேரை கூட்டு கூட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆள் காசு வாங்கி போட்டுகிட்டே இருக்காப்புல. நானும் போலீஸ் என்ன செய்யும், போலீஸ் என்னடா செய்யும், எப்படி செய்யும், எதை செய்யும்னு எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் காசு வாங்கினே ஓடி போயிட்டாப்புல. அந்த ஆளை தேடுறேன், தேடி தேடி பார்க்குறேன், அந்த ஆளை ஆளவே காணாம். அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வீட்டில் போய் காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். போனால் அவன் ஒரு சம்சாரம் கறிக்கொட்டையில் பல்லு விளக்கிட்டு இருக்கு. இவன் கொண்டு போன காசு 16 லட்ச ரூபா. எப்படி கிடைக்கும்? கோபால் பல்படினா கூட கொடுத்துருவாங்க. கறிக்கொட்டையில் விளக்கிட்டு இருக்கு. சரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு 6 மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடி போனார்ல, அவர் நம்பர் கிடச்சிருச்சு. நான் ஃபோன் பண்ணுறேன், ஹலோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? திருநெல்வேலி டிஎஸ்பி சொந்தக்காரர், மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்காரர், எங்கள் மினிஸ்டர் அவர், எங்கள் எம்எல்ஏ அவர், வார்டு கவுன்சிலர், தூக்கிடுவோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேனே அதை சொல்லுப்பா அப்படின்னாரு. போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா தம்பி.
போலீஸை வச்சு தூக்கிட்டு உடனே உள்ளே வச்சு போய் அப்படி இப்படின்னு சொன்னேன். தம்பி உனக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செல் நம்பர் கொடுத்தல என்னாச்சு? போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா. அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டார், நம்மளுக்கு அது தெரியலை. இது மாதிரி ஏமாத்துற ஆள்கள் நிறைய பேர் இருக்காங்க. சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும், இந்த படமும் பாருங்கள், ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாற்றுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க, நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்து, வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம், எல்லாத்தையும் ஏற்றுனார். 15-20 பேர் ஏற்றுனார். ஏற்றுனோடனே நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நான் அனுப்பவே இல்லை. ஒரு நாள் நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறிடல, ஞாயிற்றுக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்ட்டாங்க. நாளைக்கு ஏற்றலை. உடனே அவங்க நேராக போனாங்க, என்ன சார் இன்னைக்கு ஃப்ளைட் ஏற்றுறேன்னே என்னாச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட்டு லீவு, ஏர்போர்ட்டு லீவு, பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி. நீங்கள் வாங்க திங்கக்கிழமை வாங்கன்றீங்க. என்ன மாதிரி சொல்லிடுறாங்க பாருங்க, இப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. எங்கள் சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்குது, எங்கள் மாமன் ஒருத்தர் பிடிச்சி ஏதோ வஞ்சிக்கிட்டே இருக்குது, வேலைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் வஞ்சிக்கிட்டே இருக்கு. அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான். அவன் எங்கள் மாமன் என்கிட்ட ஓடி ஒளிஞ்சிட்டான். பொண்டாட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு, புருஷனை காணாம. போனோடனே கேட்குது, என்னம்மா நான் புருஷனை காணாம இப்படிலாம் வந்தீங்கன்னா எப்படிம்மா புருஷன் இருப்பேன்? சரி எப்படியா கண்டுபிடிச்சி கொடுங்க. சரிம்மா அவன் போட்டா விடுமான்ட்டு. இந்த பொம்பளை அந்தம்மா போட்டா கொடுத்துருக்கு. ஏம்மா காணா போனது உன் புருஷன் தானே, உன் புருஷன் போட்டா கொடுமான்னு இருக்கார். இல்லைங்க, இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க, நான் காணா போனேன்னு, நான் போயிட்டே நம்ம வீட்டுக்கு வருவேன், நம்ம பிடிச்சிக்கலாம்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள், ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில், எல்லாமே இருக்கும். இந்த கம்பி கட்டின கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். முருகானந்தத்திட்டெல்லாம் கேட்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு. நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, ஆசிரமத்தை நடத்து, என்ன சொல்ல, வரியை பாட்டாக்கு, பாட்டை வரியாக்கும் பார்ப்பேன். வரியை எப்படி பாட்டாக்குறது, பாட்டை எப்படி வரியாக்குது? நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்து, பாட்டு தானே, அதை வரியாக்கு. நிலவு வந்தது மலர் மலர்ந்ததா, மலர் வந்தது நிலவு வந்ததா, அதுதான் பாட்டாக்குறது. வரியை பாட்டாக்கு, பாட்டை வருக்கு. கிளைமாக்ஸ்லாம் ஒரு நாள் முருகானந்தத்தை கட்டி பிடிச்சேன். நானும் அவரும் பேசுவோம், என்னென்னமோ சொல்கிறீங்களே சாமி, இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது? அது நட்டி சார் சொல்லுவார், பணக்காரனா பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாற்று. என்னய்யா அப்படின்னு சிரி பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி, நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன். என்னாச்சு? பணக்காரனை பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாற்று அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரியான நிறையா பஞ்சஸ் இந்த படத்தில் இருக்குது. கம்பி கட்டின கதை ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன் நண்பனுக்காக ஒரு படம் பண்ணியிருக்காரு. நண்பனுக்காகனா நான்லாம் ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கி தருவேன், ஏதாவது சரக்கு இருக்கா அடிக்கினா சரக்கு வாங்கி தருவேன், ஏதாவது ஊருக்கு போகிறேன்னா காசு கொடுப்பேன், thanks மாப்பிள்ளைன்னா ஒரு 5000 ரூபா கொடுப்பேன். அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன், தரவே மாட்டேன். ஆனால் இந்த ஆள் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு படம் எடுத்துக்கிட்டு. ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடி வளர்றதுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தம்பி நீ போயிட்டு வரையில 2 பாட்டில் எனக்கு வாங்கிட்டு. ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்கார், மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார். அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது, நிறைய காலங்கள் இருக்குது. இப்போ தான் அவங்க தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பண்ணி பாண்டிச்சேரியில் நான் பண்ணிட்டு வந்தேன். சூர்யா படத்தை, சூர்யா அவர் கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன். எடிட்டர் ஃபாசில், எப்போ நட்டி சார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார். அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே. தலைவர் அதில் ஒரு 50,000 ரூபா குறையுது அனுப்பிச்சாச்சுனே. இல்லை தலைவர் அது ஒரு ரூபா குறையுது. ஐயோ அதெல்லாம் அன்றைக்கே அனுப்பிச்சாச்சுனே அப்படின்னு வைப்பார். சரி வேறு ஏதாவது உறக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன். ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொன்னோன்னே, ஆனால் வந்துருச்சு. ஃபாசில், அப்புறம் சாம்ஸு, heroine, second hero, second heroine, எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு சாங் இல்லையோ இல்லையோன்னு நினச்சேன். அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங்கை இங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. கோதண்டம் சொல்லிச்சு, அது எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யலையே, நடிகர்கள் எதுவும் செய்யலைன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கோதண்டம் அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும். ஒருத்தர்கிட்ட டிரைவராக வேலை பார்த்தோம்னா அந்த ஓனர் தான் காசு கொடுக்கும். நம்மளுக்கு உலகமே கொடுக்கும், உலக தமிழர் பூரா கொடுப்பாங்க, சம்பந்தமே இல்லாதெல்லாம் கொடுப்பான்.